Good morning friends, welcome back to my channel. First of all என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேங்க. உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து எனக்கு தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. Thank you to all friends. இந்த வீடியோவில் நாம் வந்து பாட்டிங் மிக்ஸ் அண்டு பிளான்டிங் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து மண் கலவை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம், ஸோ அதை பயன்படுத்தி நாம் வாங்கி வச்சுருக்கக்கூடிய செடிகளை நடவு தாங்க பண்ண போகிறோம். இப்போ வந்து தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். பாட் அண்டு நமக்கு மண் அண்டு ஃபெர்டிலைசர் பிளான்ட்ஸ் நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஆல்ரெடி வந்து பாட்ஸ் தான் வந்து வாங்கி வச்சுருந்த பாட்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். எயிட் இன்ச் பாட்டு. இப்போ வந்து நம்ம பாட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹோல் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து ஹோல் போட்டிருப்பாங்க, பட் ஆனால் ஒரு தின் ஒரு பிளாஸ்டிக் லேயர்ஸ் அதில் இருக்கும். அதை ஈஸியாகவே நம்ம சிஸ்ஸர்ஸ் வச்சு நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லா பாட்டுமே இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த லேயரை நீங்கள் எடுத்து விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா பாட்டுமே நம்ம வந்து ஹோல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நம்ம மண் கலவை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையாக ஒரு வெசல்ஸ் எடுத்திருக்கேங்க. இது வந்து என்னோடய கார்டன் பர்பஸுக்காக நான் யூஸ் பண்ணக்கூடியதாங்க. இப்போ வந்து ஒரு பகுதி வந்து மண் எடுத்திருக்கேங்க. இது நல்லா காய வச்சு இதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு அண்டு கல் கற்கள் இருந்துச்சுன்னா எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பிளாஸ்டிக் கவர்ஸ் எல்லாம் இருக்குங்க, அதெல்லாமே நம்ம எடுத்துடணும். ஏன்னா அது வந்து ஒரு பிளாக்கேஜை உண்டு பண்ணக்கூடாது. அதுக்காக நம்ம அதெல்லாமே எடுத்துரு எடுத்து நீட்டாகவே நம்ம வந்து வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு போர்ஷன்ஸ் வந்து நான் வந்து மாட்டுச்சாணம் நல்லா காய வச்சதாங்க எடுத்திருக்கேன். இது வந்து தொழு உரம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்து நான் எடுத்தது. எங்கள் அப்பா வந்து மாடு வச்சுருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் போய் தான் நான் வந்து மண் ப்ளஸ் தொழு உரம் வந்து ரெண்டையுமே நான் கலெக்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயும் ஏதாவது வேஸ்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நல்ல பெரிய இந்த மாதிரி ஸ்டிக்ஸ் ஏதாவது இருக்கும். ஸோ அதெல்லாமே நம்ம எடுத்து நீ இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு போர்ஷன்ஸ் வந்து நான் வந்து இது எடுத்திருக்கேங்க. நம்ம அந்த காய்ந்த வந்து இலை கம்போஸ்ட் தாங்க எடுத்திருக்கேன். இது நான் வந்து என்னோடய கார்டனில் ஆல்ரெடி நான் வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேங்க.
அதாங்க ஒரு பகுதி எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி மண் ப்ளஸ் வந்து ஒரு போர்ஷன்ஸ் மண், ஒரு ரெண்டு போர்ஷன்ஸ் வந்து ஃபெர்டிலைசர் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதை எல்லாமே ஈவனாக வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு வந்து மண் கலவையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால் வந்து நான் கீழேயே தட்டி நான் வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணுறேங்க. நம்ம நல்லா வந்து ஒன் ப்ளஸ் வந்து இந்த ஃபெர்டிலைசர் வந்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறது மாதிரி நல்லா வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இது ஒரு சிறந்த வந்து ஒரு அவ்வளோ சத்துக்கள் இந்த கலவையில் அடங்கி இருக்குங்க. பிளான்ட்ஸுக்கு வந்து இது வந்து நம்ம ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா பிளான்ட்ஸுக்குமே இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து வெஜிடபிள்ஸ் அண்டு ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் எல்லா எல்லா பிளான்ட்ஸுக்குமே இதே மண் கலவை தாங்க ஆட் பண்ண போ ஆட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணி தாங்க நான் பிளான்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து நல்லா வந்து ஒரு ரிசல்ட் நமக்கு கொடுக்குங்க. நல்லா வந்து ஏன்னா அந்த அளவுக்கு மண் வந்து நல்லா லூஸாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் பிளான்ட்ஸுக்கு தேவையான ஆக்சிஜன்ஸ் எல்லாமே இதில் கிடைக்கும் அண்டு சத்துக்களும் நிறையவே கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம பாட்டில் ஃபில் பண்ணுறோம். நம்ம வந்து பாருங்கள், நான் வந்து பாட்ஸில் எது எந்த கற்களும் நான் யூஸ் பண்ணலை. நான் இந்த மாதிரி மெத்தடில் தாங்க நான் வந்து மண் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து பாட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கற்கள் வந்து பொதுவாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து நமக்கு மாய்ஸ்சரேஷன் கீப் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஃபெர்டிலைசர் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் வந்து ஸ்டெபிளாக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து ப்ளா பிளாக்கேஜ் ஏதாவது வந்து நமக்கு வராமல் ப்ரிவென்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மண் கலவையில் எந்த ப்ராப்ளம்ஸுமே நமக்கு இருக்காதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு வெயிட்டு வெயிட் லாஸாக தான் எந்த ஒரு கான்சிஸ்ட் இருக்கும். நமக்கு வந்து ட்ரை லீஃப் கம்போஸ்ட்டும் நம்ம கொடுத்துருக்கிறதுனால அதோட மாய்ஸ்டரிங் வந்து எப்போவுமே வந்து ஓரளவு நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த ரொம்பவே மண் கலவை வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்டாக இருக்கிறதுனால பிளாக்கேஜும் நமக்கு வராதும். ஸோ இந்த இந்த மாதிரி நம்ம ஃபெர்டிலைசரும் அதிகமாக வந்து நமக்கு வந்து இந்த வேஸ்டேஜ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் வந்து செடிகள் வந்து ஆன்லைனில் இருந்து தாங்க வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து செடி முல்லை இல் பச்சை முல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து மீஷோயில் இருந்தாங்க நான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி நைனுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நந்தியாவட்டம். இதில் ஒரு வெரைட்டி, அது வந்து ஒரு குட்டி குட்டி அடுக்கு பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்ஸ். இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட்டு.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கோக்கட்டானில் ஒரு வெரைட்டிங்க. இது வந்து மீஷோவில் இருந்தாங்க வாங்கியிருந்தேன். டூ டூ சிக்ஸ் இதோட ரேட்டு. பொதுவாக வந்து நான் வந்து மீஷோலேருந்து வாங்கின பிளான்ட்ஸ் வந்து எனக்கு நல்லா ஹெல்த்தியாக தான் வந்துருச்சு. பிளான்ட்ஸும் பரவாயில்ல, கொஞ்சம் க்ரோத் நல்லா தான் இருந்துருச்சு. ஆனால் இலைகள் கொஞ்சம் காய்ந்திருந்து பட் ஆனால் ஒரு டூ வீக்ஸில் அது வந்து ரெக்கவர் ஆயிருச்சு. ஆனால் ஃப்ளிப்கார்ட் பிளான்ட்ஸ் தான் ரொம்பவே வந்து நமக்கு ரொம்ப குட்டி பிளான்ட்ஸ், ஒரு ஸ்டிக் அண்ட் லீஃப் தான் இருந்துங்க. அது போக போக ஒன் மந்த் ஆஃப்டர் தான் நான் இப்போ பிளான்டிங் பண்ணுறேன். ஸோ அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் அது வந்து ரெண்டு இலைகள் வந்து விட்டு கொஞ்சம் பிளான்ட்ஸ் வந்து நல்லாவே வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம இப்போ வந்து கொஞ்சம் இந்த பிளான்ட்ஸ் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் பிஃபோர் கொஞ்சம் நம்ம வாட்டர் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஈஸியாகவே அந்த கவர்லேருந்து ரிமூவ் ஆகிரும். இந்த மாதிரி நம்ம வந்து டேமேஜ் இல்லாமல் இந்த க கவர்ஸ் கவர்லேருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த கவர் எதுக்காவது நமக்கு வந்து பிளான்ட்ஸ் வந்து செட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம எதுவும் டேமேஜ் இல்லாமல் இந்த மாதிரியே நம்ம எடுத்துக்கலாங்க. மண் ரொம்பவும் எப்போவுமே இந்த மாதிரி பொதுவாக நர்சரி பிளான்ட்ஸோட இந்த மாதிரி மண் எப்போவுமே டைட்டாக தாங்க இருக்கும். ரொம்பவே டைட்டாக தாங்க இருக்குது. நம்ம அதை வந்து கொஞ்சம் லூஸாக தான் எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா பிளான்ட்ஸோடும் நம்ம இதுலேயும் ஒரு குட்டி பாகு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நமக்கு ஏதாவது எதுக்காவது யூஸ் ஆகும். ஏதாவது ஒரு குட்டி பிளான்ட்ஸாவது நம்ம இந்த மாதிரி இதில் நம்ம வைக்கலாம். ஸோ அதுக்காக அதனால் நம்ம இந்த மாதிரி அதையும் தட்டி எடுத்துடலாங்க. பொதுவாக எல்லா மண்ணுமே இந்த மாதிரி ரொம்பவே டைட்டாக தாங்க இருக்குது. ஆனால் ரூட் வந்து நல்லா தாங்க இருக்குது. நல்லா ஹெல்த்தி பிளான்ட்ஸாக தான் இருக்குது. ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஜாஸ்தி தான். பட் ஆனால் பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த பிளான்ட்ஸ் வந்து பாருங்கள், எப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த கவர்ஸ் எல்லாம் வந்து கிழிஞ்சு கொஞ்சம் டேமேஜ் மாதிரி தாங்க வந்துருச்சு. அது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டிக் தாங்க இருந்துருச்சு. இது வரக்கூடிய டைமிங்கில் ஒரே ஒரு லீஃப், அந்த லீஃபை வச்சு தான் நந்தியா வட்டம் அப்படிங்கிறதே நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். ஸோ அது நான் ஒன் மந்த்து நான் அப்படியே வந்து கார்டனில் அப்படியே வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் அது க்ரோத் ஆயிருச்சு. ஸோ இதுவும் வந்து நம்ம ஹாஸ்ட்டுன்னு தான் இதோட ரேட்டு ஹாஸ் கொஞ்சம் விலை அதிகம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து நம்ம வந்து எல் மண்ணை அப்படியே நம்ம லூஸ் ஆக்கி அதோட வேர்கள் தெரிகிறது மாதிரி கொஞ்சம் டீப்பாக நம்ம வந்து நல்லாவே கொஞ்சம் தாத்து தாங்க நம்ம வந்து எப்போவுமே பிளான்டிங் பண்ணணும். ஸோ வந்து அதை தண்டுகள் வரைக்கும் நம்ம மண் எப்போவுமே ஃபில் பண்ணணுங்க. கொஞ்சம் நல்லா வந்து வேர்கள் வந்து நல்லா தாத்து வைக்கிறது தான் நமக்கு எப்போவுமே பெஸ்ட்டு. நமக்கு போதுமான அளவுக்கு மண் நம்ம வேணும்னா போட்டு கொடுக்கலாம்.
இப்போ எப்போவுமே அந்த தண்டு பகுதி வர்றது வரைக்கும் நம்ம வந்து மண் வந்து போட்டு நல்லாவே கொஞ்சம் டைட் பண்ணிக்கணுங்க. டைட் பண்ணி அந்த பிளான்ட்ஸை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெடியான ஒரு பொசிஷனில் கொண்டு வந்துடணும். நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து நம்ம மேலோட்டமாக கொஞ்சம் வந்து லூஸாகவே நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் அந்த மாதிரி அளவில் தாங்க நான் இப்போ மண் கலவை எல்லா பிளான்ட்ஸுக்குமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து இது போதுமா அப்படின்னா இல்லை, ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நம்ம வந்து இதே மண் கலவை இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம திரும்ப வந்து எகெயின் இதே போர்ஷன் இதே மாதிரி நம்ம வந்து திரும்பவும் இதே மண் கலவை நம்ம வந்து எல்லா பாட்ஸுக்குமே கொடுக்க போகிறோம். ஸோ வந்து எப்போவுமே மண் வந்து நமக்கு வந்து பாட்ஸ் ஃபுல்லாக நம்ம வைக்கக்கூடாது. எப்போவுமே ஒரு முக்கால் பகுதி வரைக்கும் தான் மண் வந்து நம்ம வந்து எப்போவும் செட் பண்ணுறது மாதிரி நம்ம இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் பிளான்ட்ஸோட க்ரோத் நல்லா இருக்கும். ரொம்பவே இந்த மாதிரி எல்லா பிளான்ட்ஸுமே நம்ம செட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா டீப்பாக வைக்கணும். வேர்கள் வந்து கீழோட்டு போகிறது மாதிரி தான் இருக்கணும். மேலே இருக்கிறது மாதிரி இருந்தால் க்ரோத்து கிடைக்காது. ஸோ வந்து நல்லா வந்து வேர்கள் இறங்கி இருக்கணும் நம்ம நடக்கூடிய டைமிங்கில். அண்டு கொஞ்சம் நல்லா டைட் பண்ணி பிளான்ட்ஸை ஸ்டெடி பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு வந்து மேலோட்டமாக கொஞ்சம் மண்களை இறுக விடக்கூடாது, லூஸாக வந்து போ போடணும். இந்த மாதிரி நம்ம வந்து மெத்தேடில் வந்து நம்ம பிளான்டிங் நம்ம பண்ணியாச்சுங்க. எல்லா பிளான்ட்ஸுமே நம்ம நட்டாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பிளான்ட்ஸுமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் நம்ம இப்போ வந்து அந்த லீவ்ஸ் வந்து கொஞ்சம் வந்து நம்ம வாட்டரிங் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அந்த சாயில் வந்து கொஞ்சம் வந்து வாட்டரிங் சப்ஸ்டன்ஸ் இருக்கிறது மாதிரி கொஞ்சம் வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எப்போவுமே நான் வந்து ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் இந்த பிளான்ட்ஸ் எப்போவுமே நம்ம வந்து ஒரு மீடியம் லைட்டு ஃபோக்கஸ் கிடைக்கக்கூடிய பிளேஸில் தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். சடன்லி எடுத்ததை நம்ம வெயிலில் வைக்கக்கூடாது டேரெக்டாக. இது கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதோட க்ரோத் வந்து வந்ததுக்கு பிறகு தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். எப்படியாவது ஒரு ஒன் மந்த் ஆகும். இது கொஞ்சம் வந்து இலைகள் தளிர்த்து கொஞ்சம் வேர்கள் இறங்கி இலைகள் தளிர்க்கிறதுக்கு எப்படியாவது ஒரு ஒன் மந்த் ஆகும். ஸோ அது வரைக்கும் இதே போர்ஷனில் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆனால் இந்த மூணு பிளான்ட்ஸுக்குமே ரொம்பவே வெயில் தேவை இருக்குது. வெயில் இருந்தால் தான் அதுக்கு கிடைச்சாதான் பூக்கள் அதிகம் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து போக போக நம்ம வந்து அதோட க்ரோத்தை வச்சு நம்ம வந்து பிளேஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வந்து பிளான்ட்ஸை வந்து செட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபெர்டிலைசரும் நம்ம வந்து இப்போதைக்கு ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் இதே ஃபெர்டிலைசர் போதும். ஒரு சிக்ஸ் மந்த் ஆஃப்டர் நம்ம வந்து அதுக்கு படிப்படியாக நம்ம வந்து ஃபெர்டிலைசர் கொடுப்போம். அதோட க்ரோத் எப்படி இருக்குது, பூக்கள் எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம ஸ்டடி பண்ணிவிட்டு தேவையான நம்ம என்னென்ன நம்ம வச்சுருக்கோம், என்னென்ன நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம இனி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அதோட க்ரோத்தை வச்சு தாங்க நம்ம பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூக்கள் கொடுக்குறாங்க, எவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.